லோன் வாங்கிட்டு மாதம் மாதம் EMI கட்டிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த வீடியோ கடைசியில் RBI ஒரு புது ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம லோன் எடுத்துட்டோம், மாதம் மாதம் EMI கட்டிட்டு இருக்கோம். நடுவில் கொஞ்சம் பணம் வந்தோடனே ஒரு பார்ட் பேமெண்ட் கட்டி முடிக்கலாம்னு நினைப்போம். அப்படி இல்லைன்னா முழுசும் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு கூட நினைப்போம். ஆனால் உடனே நம்ம நினைவுக்கு வர்றது பேங்க்கோட ஃபோர்க்ளோஷர் சார்ஜஸ், அதாவது பெனல்ட்டி சார்ஜஸ். நீங்கள் பணத்தை கட்டி முடிக்கிறதாக இருந்தாலும் சரி, பார்ட் பேமெண்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு ஃபோர்க்ளோஷர் சார்ஜஸ் உங்களுக்கு கட்ட சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு 20 லட்ச ரூபாய் கட்டி முடிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட 80,000 ருபீஸ் வந்து நீங்கள் பெனல்ட்டியே கட்டணும். ஸோ புது ரூல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1, 2026க்கு அப்புறம் இந்த ஃபோர்க்ளோஷர் சார்ஜஸ் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த சந்தோஷமான விஷயத்த உடனடியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.